நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எதிரிக்கு எதிராக அல்லாஹ் அனுப்பிய இரண்டு திருவசனங்கள். அக்னஸ் இப்னு ஷரீக் என்பவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோவினை செய்தவர்களில் ஒருவனாவான். இவனை பற்றி குர்ஆனில் இவனிடம் இருந்த ஒன்பது குணங்களுடன் அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். நபியே, எடுத்ததற்கெல்லாம் சத்தியம் செய்யும் அந்த அற்பமானவனுக்கு நீங்கள் வழிபடாதீர்கள். அவன் எப்பொழுதும் புறம் பேசி குற்றம் கூறி கோல் சொல்வதையே தொழிலாக கொண்டு திரிபவன். அவன் எப்போதுமே நன்மையான காரியங்களை தடை செய்யும் வரம்பு மீறிய பெரும் பாவி, கடின சுபாவம் உள்ளவன். இதற்கு மேலாக அவன் மக்களிலும் ஈனன் என்ற இந்த வசனத்தை இறக்கினான். மேலும் உமையா இப்னு கலப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் பகிரங்கமாக ஏசிக்கொண்டும் மக்களிடம் அவர்களை பற்றி ரகசியமாக குறை பேசிக் கொண்டும் இருப்பான். இவன் விஷயமாக சூரத்துல் ஹுமஜாவின் முதல் வசனம் இறங்கியது. குறை கூறி புறம் பேசி திரிபவர்களுக்கெல்லாம் கேடுதான் என்ற இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான்.